நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா முடவாட்டு கிழங்கு. இப்போ நிற்கிற இடம் வந்து வடலூர். சித்தர்களில் ஒருவரான வள்ளலார் அவர்கள் இருக்கக்கூடிய இடமான வடலூரிலிருந்து பேசுகிறோம். நாளைக்கு வந்து தைப்பூசம். இன்றைக்கி சித்த மருத்துவ மகாநாடு வடலூரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மகாநாட்டின் வாயிலாக இந்த முடவாட்டு கிழங்குடைய பயன்களை பற்றி அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே பேசுகிறோம். டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. Astro Ravi டிவியினுடைய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த முடவாட்டு கிழங்கை பார்த்தீங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் அடி, ஐயாயிரம் மீட்டர், ஆறாயிரம் மீட்டர் தொலைவில் மலைப்பகுதிகளில் பாறைகளுக்கு இடையே தான் இந்த முடவாட்டு கிழங்கு வந்து உற்பத்தி ஆகும். இதனுடைய மருத்துவ பயன்கள் வந்து எண்ணில் அடங்காது. இது ஒரு காயகல்ப மூலிகை என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அதில் மிக முக்கியமாக வள்ளலார் வள்ளல் பெருமான் அவர்கள் இந்த காயகல்ப மூலிகையை பற்றி அற்புதமாக முடவாட்டு கிழங்கை பற்றி கூறியிருக்கிறார்கள். இந்த முடவாட்டு கிழங்கு வந்து ஒரு காயகல்ப மூலிகை. இன்றைக்கு வந்து அதிகமாக பாதிப்புக்குள்ளாகிறது மூட்டு வலி. இந்த மூட்டு வலியை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு கிழங்கு என்றால் முடவாட்டு கிழங்கு. அதுபோல் உடல்கள் ஏற்படக்கூடிய ஜாயிண்ட் பெயின், தோல் தோள்பட்டை வலி, எல்போ ஜாயிண்ட் பெயின், அதேபோல் ஸ்பைனல் காலில் ஏற்படக்கூடிய வலி, அடி முதுகு வலி, மூட்டு வலி, குதிகால் எலும்பு வளர்ச்சியுடைய வலி, இவைகளெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மூ முடவாட்டு கிழங்கு உள்ளது. ஆக உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஜாயின்களில் ஏற்படக்கூடிய வலிகளை குணப்படுத்தக்கூடிய அற்புத ஆற்றல் மிக்கதான் இந்த முடவாட்டு கிழங்கு. இது வந்து இந்த மூட்டு வலிக்கு அற்புதமாக வந்து பயன்படும். அதோடு மட்டுமல்லாமல் பக்கவாதங்களுக்கு அற்புதமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த முடவாட்டு கிழங்கு உள்ளது. ஆக நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு காயகல்ப மூலிகையான முடவாட்டு கிழங்கை நாம் பயன்படுத்தி உடல் வலிகள், தசை வலிகள், நரம்பு வலிகள், எலும்பு வலிகள் ஆகியவற்றை முழுமையாக குணப்படுத்தலாம். ஆக முடக்குவாதம் என்று சொல்லக்கூடிய கை கால்களை ஸ்டிப்னஸ் ஆக்கி நடக்க முடியாத சூழ்நிலைக்கு உருவாக்கக்கூடிய எல்லா விதமான வாத நோய்களுக்கும் இந்த முடவாட்டு கிழங்கு நூறு சதவீதம் அவற்றிலிருந்து குணமாக்கி ஆரோக்கிய நிலைக்கு திரும்புவதற்கு இது பயன்படுது. அதோடு மட்டுமல் புற்றுநோய்களை குணப்படுத்துவதற்கும், பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்கும், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கும் அற்புதமான மூலிகையாக பயன்பட்டு வருகிறது முடவாட்டு கிழங்கு. ஆக உடலை நோயில்லாமல் காயகல்பமாக வைத்து கொள்ளக்கூடிய பல்வேறு மூலிகைகளில் முடவாட்டு கிழங்கும் ஒன்று. இன்றைக்கு ஏற்படக்கூடிய வலிகள், உடல் வலிகள், தசை வலிகள், மூட்டு வலிகள், நரம்பு வலிகள் ஆகியவற்றை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையது இந்த முடவாட்டு கிழங்கு. இது வந்து சில காலங்களில் கிடைக்கிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுடைய கால் போல் இந்த ம முடிகள் இதுக்கு இருக்கும். அந்த முடவாட்டில் இந்த முடிகள்லாம் வந்து சீவி எடுத்துட்டு அதை நறுக்கி வெயிலில் காய வச்சு பொடியாக்கி கொண்டு வைக்க வைத்து கொண்டு காலை மாலை ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு வருவதன் மூலம் வாத நோய்கள், பக்கவாதங்கள், நரம்பு வலிகள், உடல் வலிகள், தசை வலிகள், மூட்டு வலிகள் இவைகளெல்லாம் குணமாகி நலம் பெறலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதை வந்து நறுக்கி ஆட்டுக்கால் சூப்பு வைப்பது போல வைத்து காலை மாலை இரண்டு வேளை தொடர்ந்து ஒரு பத்து நாள் சாப்பிட்டு வருவதன் மூலம் உடல் வலிகளை குறைக்க உதவும். இப்படி அற்புதமான ஒரு காயகல்ப மூலிகையான அந்த முடவாட்டு கிழங்கை அனைவரும் பயன்படுத்தி நலம் பெறலாம். அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலம் இன்றைக்கு தைப்பூச திருநாளில் வள்ளலார் அவர்கள் கூறப்பட்ட காயகல்ப மூலிகையான முடவாட்டு கிழங்குடைய பயன்களை அனைவரும் அறிந்து பயன்படலாம். முடவாட்டு கிழங்குடைய பொடி இதுபோல் இதை காய வைத்து உலர்த்தி பொடியாக்கி வச்சுருக்கோம். பொடி தேவைப்படுவர்களும் முடவாட்டு கிழங்கு தேவைப்படுவர்களும் தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், சித்த மருத்துவர், மூலிகை மருத்துவர், அக்குபிரஷர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, வர்மக்கலை மருத்துவர், Anna Nagar, சென்னை. தொடர்புக்கு nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.